யோகானந்தர் கன்மம் என்பது செயல் மட்டுமல்ல என்று கற்றுக் கொடுத்தார். அது மிகவும் ஆழமானது, நுண்ணியதும் ஆன்மீகமானதுமாகும். கர்மா, அவர் கூறினார், ஒவ்வொரு எண்ணம், உணர்வு மற்றும் செயலின் பின்னாலுள்ள நுண்ணிய விதை ஆகும். அந்த விதை நட்ட பிறகு ஆன்மா அதன் விளைவுகளை ஒரு நாள் அனுபவிக்க வேண்டும். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், நீங்கள் எதையாவது நினைக்கும்போது, பேசும்போது அல்லது செயல்படும் போது அது வெளிப்படையாக மட்டுமே நடக்காது. அது உங்கள் உணர்ச்சியில் ஒரு தடம் விடுகிறது. உங்கள் சொற்கள் யாரையும் காயப்படுத்தினால் நீங்கள் அவர்களை மட்டும் காயப்படுத்துவதில்லை. உங்களுக்குள் ஏதோ ஒரு அதிர்வு ஏற்படுகிறது. அது ஒரு குழப்பமாகி இறுதியில் உங்களுக்கு துன்பமாக திரும்பி வருகிறது. அதனாலதான் யோகானந்தர் கர்மாவிலிருந்து தப்பிக்க முடியாது, ஆனால் அதை மாற்றிக்கொள்ள முடியும் என்று கூறியுள்ளார். உங்கள் தற்போதைய செயல்கள் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்குகின்றன. தோட்டக்காரர் விதைகளை நட்டு அவர் எந்த பழங்களை பெறுவார் என்பதை தீர்மானிப்பது போல உங்கள் தேர்வுகள் நாளைய நாளை உருவாக்குகின்றன. கர்மா ஆன்மாவை ஏன் கட்டுப்படுத்துகிறது? யோகானந்தா கூறினார், ஆன்மா இயல்பாக சுதந்திரமானது. ஆனால் அது ஆசைகளிலும் செயல்களிலும் சிக்கியவுடன் கர்மா பந்தத்தை உருவாக்குகிறது. நிறைவேறாத ஆசைகள் மற்றும் முழுமையற்ற அனுபவங்கள் ஆன்மாவை பிறவிக்கும் மறுபிறவிக்கும் சுழற்சிக்குள் இழுத்துச் செல்கின்றன. உங்களுடைய உணர்வு மனம் மறந்துவிடலாம், ஆனால் ஆன்மா எல்லாவற்றையும் நினைவில் வைத்திருக்கிறது. ஒவ்வொரு உணர்வும், ஒவ்வொரு எதிர்வினையும், ஒவ்வொரு செயலும் நினைவு படமாக சேமிக்கப்படுகிறது. அந்த நினைவுதான் இந்த பரந்த பயணத்தில் உங்கள் அடுத்த படியை தீர்மானிக்கிறது. உன் யோகானந்தா கூறிய மூன்று விதமான கர்மா. கர்மா மூன்று வகையாக உள்ளது. சஞ்சித கர்மா, உங்கள் அனைத்து முந்தைய வாழ்க்கைகளிலிருந்தும் சேர்க்கப்பட்டு இன்னும் வெளிப்படுத்தப்படாத கர்மா. பிராரப்த கர்மா, உங்கள் தற்போதைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் கர்மாவின் ஒரு பகுதி. உங்கள் விதி, அப்படியே சொன்னால். நீங்கள் இப்போ நீ செய்யும் செயல்கள் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கும் கிரியாமான கர்மா. யோகானந்தா வலியுறுத்தியது, கிரியாமான கர்மா உங்கள் தற்போதைய அறிவார்ந்த தேர்வுகள் சுதந்திரம் தொடங்கும் இடம். நீங்கள் ஒவ்வொரு கணமும் ஒளி இருள் இடையே தேர்வு செய்கிறீர்கள். கர்மா என்பது ஆசை இருக்கும் இடங்களில் பிறக்கிறது. ஒரு ஆசை நிறைவேறாமல் இருந்தால் அது ஆன்மாவை உலகத்திற்கு திரும்ப இழுக்கிறது. அதனால்தான் விடுதலை, அவர் கூறினார், ஆசை முடிவடையும் இடத்தில் தொடங்குகிறது. யோகானந்தா சொல்வது போல, நல்ல செயல்கள் மட்டும் கர்மாவை அழிக்காது. உண்மையான மாற்றம் விழிப்புணர்வுடன் வாழ்ந்து ஆழ்ந்த தியானம் மூலம் ஏற்படுகிறது.
இந்த தியானத்தில் உங்கள் மனம் அமைதியாக இருக்கும்போது கர்மாவின் விதை எரிக்கத் தொடங்குகிறது. மனம் அமைதியாகி ஆன்மா தனது சுதந்திரத்தை நினைவுகூரத் தொடங்குகிறது. கர்மாவின் சட்டம் எளிமையாக தோன்றினாலும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. யோகானந்தர் அதைவிட ஆழமானது என வெளிப்படுத்தினார். ஒவ்வொரு செயலும் ஆன்மீக ஆற்றலை கொண்டுள்ளது. மேலும் அந்த ஆற்றல் மறைவதில்லை, அது திரும்ப வேண்டும். முக்கியமான கேள்வி என்னவென்றால், நான் என்ன செய்தேன் என்பதையே அல்ல, அது என்னை தெய்வத்திற்கு பக்கமாக கொண்டு சென்றதா அல்லது தூரமாக்கியதா? உங்கள் செயல் பேராசை, கோபம், அகம்பாவம் அல்லது வெறுப்பு ஆகியவற்றால் பிறந்தது என்றால் அது ஆன்மாவை கட்டுப்படுத்துகிறது. ஆனால் அது அன்பு, சேவை, தியாகம் அல்லது கருணை ஆகியவற்றில் இருந்து வந்தால் அது உங்களை முடிவில்லாதவற்றின் நோக்கில் உயர்த்துகிறது. நல்லதும் கெட்டதும் சமுதாயத்தின் அளவுகோலால் அல்ல, உங்கள் ஆன்மாவில் உருவாகும் அதிர்வுகளால் அளவிடப்படுகின்றன. யோகானந்தர் கன்மம் செயலில் மட்டுமல்ல, அதற்கு பின்னுள்ள நோக்கத்திலும் அடிப்படையாக இருக்கிறது என்று கற்றுக் கொடுத்தார். உதாரணமாக, நீங்கள் பசித்த ஒருவருக்கு உணவு கொடுத்தால், ஆனால் உங்களுக்குள் பெருமை அல்லது வெறுப்பு இருந்தால், அந்த செயல் உங்களை கட்டுப்படுத்திக் கொண்டே இருக்கும். தன்னலமற்ற காதலால் செயல்பட்டால் அது ஆன்மாவை சுத்திகரிக்கிறது. யோகானந்தா விளக்குகிறார், ஒவ்வொரு செயலும் ஒரு ஆற்றல் அலை அதிர்வலைகளை உருவாக்குகிறது. அது பிரபஞ்சம் முழுவதும் பயணித்து இறுதியில் திரும்பி வருகிறது. சில நேரங்களில் விளைவு உடனே வரும். உதாரணமாக, ஒருவரை காயப்படுத்தினால் உடனே குற்ற உணர்வு அல்லது உள்நிலை அழுத்தம் உருவாகலாம். ஆனால் சில சமயங்களில் அதன் விளைவு பல வருடங்கள், சில நேரங்களில் பல வாழ்வுகள் எடுக்கலாம். இதனால்தான் இதனை கர்மா சுழற்சி என்று அழைக்கின்றனர். ஆன்மா அதற்கு மேல் உயர்ந்து செல்லும் வரை இது சுழலுவதை நிறுத்துவதில்லை. யோகானந்தா பகிர்ந்து கொள்கின்ற முக்கியமான உண்மைகளில் ஒன்று, கர்மா உடனடியாக விளைவுகளை அளிக்காது என்பது. விதை நடப்பட்டவுடன் பழம் தராதது போல கர்மாவும் பழுத்து விளைய காலம் எடுக்கும். சில விளைவுகள் விரைவில் வரும், சில ஆண்டுகள் எடுக்கும், சில பல வாழ்க்கை காலங்கள் எங்களை பின்தொடரும். நீங்கள் இந்த வாழ்க்கையில் சந்திக்கும் நல்லதும் கஷ்டமானதும் நீங்கள் இப்போது செய்ததற்காக மட்டுமல்ல, முந்தைய வாழ்க்கைகளின் எதிரொலிகளாக இருக்கலாம். யோகானந்தா போதனை நல்ல கர்மா செய்வதற்கல்ல, அதை பற்றற்ற மனதுடன் செய்வதற்காக.
தன்னலமற்ற சேவையே அவர் விடுதலை தரும் கர்மா என்று அழைக்கிறார். கெட்ட கர்மாவை திருத்த முடியுமா? ஆம், யோகானந்தாவின் படி இல்லை. கர்மா என்பது இறுதியானது. ஒவ்வொரு மோசமான கர்மாவும் அழிக்கப்படலாம். ஆனால் அது உண்மையான மனப்பழுது பார்த்தலும் கடவுளுடன் பக்தி உறவு மூலம் மட்டுமே சாத்தியமாகும். ஆழமான தியானம், தன்னலமற்ற சேவை, உள்ளார்ந்த பிரார்த்தனை போன்ற உண்மையான பயிற்சிகள் மற்றும் முக்கியமாக தெய்வீகத்தின் மீது உள்ளார்ந்த பக்தி கடந்த கால கர்ம பந்தங்களை மெதுவாகவே கலைக்கத் தொடங்குகின்றன. யோகானந்தாவின் கிரியா யோகா தியான பயிற்சி ஆன்மாவை அதீத ஆன்மீக உயரத்திற்கு உயர்த்துகிறது. அப்போது கர்மாவின் பிடி தளரத் தொடங்குகிறது. நீங்கள் ஆழ்ந்த அமைதியில் மூழ்கும்போது கர்மாவின் விதைகள் எரியத் தொடங்குகின்றன. அந்த அமைதியிலே அலைமோதும் மனம் அமைதியாகி ஆன்மா அதன் முதன்மையான சுதந்திரத்தை உணரத் தொடங்குகிறது. அவர் நமக்கு நினைவூட்டுகிறார், கர்மா உங்கள் விதி அல்ல, இது உங்கள் வடிவமைப்பு. மேலும் நீங்கள் அதை மறுபதிவு செய்யலாம். கர்மா என்பது ஒரு தண்டனை அல்ல, அது ஆன்மா வளர்ச்சியடைய தெய்வத்தால் அன்புடன் வடிவமைக்கப்பட்ட ஒரு ஆன்மீக கல்வி முறையாகும். உங்கள் கர்மாவை மாற்றும் திறன் உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் உள்ளது. உங்கள் எண்ணங்கள், உணர்வுகள், செயல்களில் விழிப்புணர்வு இருந்தால் உங்கள் கர்ம கதையை மாற்றத் தொடங்குகிறீர்கள். நீங்கள் இப்போது அனுபவிக்கிறது கடந்த கர்மாவின் விளைவாகும். ஆனால் உங்கள் எதிர்காலம் நீங்கள் தேர்வு செய்வதன் மூலம் உருவாகும். இன்றைக்கு நம்ம அனைவரும் எண்ணியுள்ளோம், இந்த வாழ்க்கைதான் முழுமையா? மரணத்திற்கு பின் என்ன ஆகும்? யோகானந்தா பதிலளிக்கிறார், ஆன்மா ஒருபோதும் இறக்காது. அது பழைய உடைகளை களைந்து புதியவற்றை அணிகிறது. இந்த செயலே பிறப்பு மற்றும் இறப்பு என்று அழைக்கப்படுவது. மறுபிறப்பு ஏன்? மறுபிறப்பு என்பது உடல் இறப்பது பற்றியதல்ல, அது நிறைவேறாத ஆசைகள் மற்றும் முழுமையற்ற கர்மாக்கள் பற்றியது. ஆன்மா முடிக்காத காரியங்கள், காதல், பணம், நிலை ஆகியவற்றிற்கான ஆசைகள் உள்ளவரை அது பயணத்தை தொடர, முடிக்கப்படாததை முடிக்க, கற்றுக்கொள்ளப்படாததை கற்றுக்கொள்ள மற்றும் இறுதியில் கடவுளை அறிய திரும்பி வருகிறது. இந்த மறைமுக ஆசைகள் ஆழமான கர்ம முத்திரைகளாக ஆன்மாவை பின்தொடர்கின்றன. உடல் இறந்ததும் ஆன்மா இந்த முத்திரைகளை அடுத்த வாழ்க்கைக்கு எடுத்துச் செல்கிறது. அதனால்தான் சிலர் சிறப்பு திறமைகளுடன், விசித்திரமான பயங்களுடன் அல்லது சில பழக்கங்களுடன் பிறக்கிறார்கள். அவை முந்தைய வாழ்க்கைகளின் கர்மா மீதமுள்ளவை. யோகானந்தா மறுபிறப்பு செயல்முறையை மிகவும் அழகாகவும் விரிவாகவும் விவரித்தார். அவர் சொல்லினார், அது ஒரு பிரபஞ்ச ப்ரொஜெக்டர் போல ஆன்மாவின் கர்ம சினிமாவை புதிய வாழ்க்கையின் திரையில் காட்டுவது போன்றது.
உலகளாவிய ஆற்றல் கர்மாவால் உருவான காட்சிகளை வெளிப்படுத்தி புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. இது கர்மாவின் இயல்பான விளைவு. நல்ல செய்தி இன்னும் வெளிப்படுகிறது. நீங்கள் உதவியற்றவரல்ல. யோகானந்தா நமக்கு உறுதியாக கூறுகிறார். நீங்கள் விழிப்புணர்வுடன் வாழ்ந்து உண்மையான ஆன்மீக சாதனையின் மூலம் உங்கள் கர்ம விதியை கட்டுப்படுத்த முடியும். போதுமான சுத்திகரிப்பு மற்றும் போதுமான விழிப்புணர்வு வந்த பிறகு ஒரு நாள் ஆன்மா முடிவடையும், விடுதலை பெறும், பிறப்பு மற்றும் மரணத்தின் சுழற்சியிலிருந்து முழுமையாக விடுதலை அடையும். ஆனால் அதுவும் அந்த நேரம் வரை நம்ம கர்மா நம்மை கட்டி போடும், நம்முடைய விழிப்புணர்வை உயர்த்தாத வரையில். நாம் வாழ்க்கையில் கர்மாவின் சுமைகளை சுமக்கிறோம், சில கனமாக, சில லேசாக. நமது யோகானந்தர்னு தெளிவா சொல்கிறார், ஆம், கர்மா எரிக்கப்படலாம். தியானம் என்பது மனதை ஓய்வடையச் செய்யும் ஒரு கருவி மட்டுமல்ல, அது ஆன்மாவை பரிசுத்தமாக்கும் ஒரு புனித நெருப்பு. நீங்கள் ஆழமான தியானத்தில் மூழ்கும்போது உங்கள் விழிப்புணர்வு அகங்காரத்திலிருந்து உன்னதமான ஆத்மாவுக்கு உயர்கிறது. அந்த உயர்ந்த நிலையில் கர்மக்கட்டுகள் மெதுவாக தளரத் தொடங்குகின்றன, பழைய சுமைகள் கரையத் தொடங்குகின்றன. முந்தைய வாழ்க்கைகளில் இருந்து வந்த எதிர்மறை பழக்கங்கள், பயங்கள், ஆசைகள், பற்றுதல்கள் மற்றும் கர்ம சுவடுகள் இவை அனைத்தும் ஆழ்ந்த ஆன்மீக பயிற்சியின் மூலம் கரைந்துவிடத் தொடங்குகின்றன. யோகானந்தர் கூறுகிறார், உங்கள் அடுத்த வாழ்க்கை சீரற்றதல்ல, அது சீரற்ற நிகழ்வு அல்ல. இது உங்கள் முந்தைய கர்மத்தின் நேரடி விளைவாகும், உங்கள் சிந்தனைகளால் உருவாக்கப்பட்ட திரைக்கதை. உங்களை பெற்றோர் யார், நீங்கள் எந்த நாட்டில் பிறக்கிறீர்கள், நீங்கள் ஆரோக்கியமா அல்லது நோய்களா, அழகா அல்லது போராட்டங்களா பெறுகிறீர்கள் என்பதை உங்கள் கர்ம விலகல்கள் தீர்மானிக்கின்றன. கர்மா ஆன்மாவை எவ்வளவு காலம் கட்டி போடுகிறது? இந்த உலகில் எதுவும் நிரந்தரமல்ல என்பதை ஆன்மா முழுமையாக உணரும் வரை கர்மா ஆன்மாவை கட்டி போடும். மேலும் ஆன்மா அனைத்து ஆசைகளையும் கடந்து முழுமையாக தெய்வத்திடம் சரணாகதி அடையும் வரை மறுபிறவியின் சுழற்சி தொடர்கிறது. யோகானந்தர் இந்த சுழற்சியை மாயா என்று அழைத்தார். இது ஒரு பெரிய மாயை. இதில் ஆன்மா தனது தெய்வீக ஆதியை மறந்து உடல், அடையாளம், பெயர் மற்றும் உலகியலான பிணைப்புகளில் சிக்கிக் கொள்கிறது. ஆனால் இந்த பந்தத்தை உருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நெருப்பு உள்ளது. அது தியானத்தின் தீயாகும்.
தியானம் சூரியன் பனியை உருகுவது போல் கர்மாவை உருக்குகிறது. யோகானந்தா தன் சீடர்களுக்கு கிரியா யோகா என்ற தியான முறையை கற்றுக் கொடுத்தார். இது ஆத்மாவின் விடுதலை பயணத்தை விரைவாக்குகிறது. கர்மா, அவர் கூறினார், கல்லில் எழுதப்பட்ட தண்டனை அல்ல, அது உங்கள் மனதில் சேமிக்கப்பட்டுள்ள நுண்ணிய பதிவுகளின் ஒரு குறிப்பே. ஆழமான தியானத்தில் நீங்கள் அமைதி மற்றும் அமைதியை அடையும் போது கர்மா சென்றடைய முடியாத, ஆத்மா பாதிக்கப்படாத இடத்தை நீங்கள் அணுகத் தொடங்குகிறீர்கள். நீங்கள் ஒவ்வொரு முறையும் தியானிக்கும்போது கர்மாவின் பிடியிலிருந்து விடுபட ஆரம்பிக்கிறீர்கள். பக்தி கர்மாவை மீறி மிக வலிமையான பாதையாக யோகானந்தா கூறியதாவது, உண்மையான பக்தி நிலைநாட்டப்பட்ட இடத்தில் கடவுள் தாமே இறங்கி வருகிறார். உங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து தெய்வத்தை அழைக்கும்போது, அவரின் திருப்பெயரை அன்புடன் ஜெபிக்கும்போது, ஒவ்வொரு சூழ்நிலையிலும் மகிழ்ச்சி அல்லது துயரத்தில் அவரை நோக்கி திரும்பும்போது தெய்வீக அருள் பெருகுகிறது. அந்த அருள் உங்கள் கர்மாவின் பாதையை மாற்றும் சக்தி கொண்டது. பக்தி என்பது கர்ம விதைகளை முளைக்காமல் தடுக்கும் வலிமையான சக்தி கொண்டது. தெய்வீக அருள் என்பது கர்மாவை மீறி செயல்படுகிறது. முன்னொரு ஜென்மத்தில் நீங்கள் ஒரு தீய கர்மாவை உருவாக்கியிருக்கலாம். அது இந்த வாழ்க்கையில் துக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் இப்போது பக்தி, தியானம் மற்றும் தன்னலமற்ற சேவையின் மூலம் அந்த கர்ம விளைவு குறைக்கப்படவோ அல்லது முழுமையாக மாற்றப்படவோ முடியும். கடவுளின் அருள் கர்மாவின் சட்டத்தை விட மிக மேலானது. இது வெறும் கவிதை போன்ற கருத்து அல்ல, இது உண்மையான ஆன்மீக உண்மை. பக்தி ஆன்மாவை உயர்த்தி கர்மாவின் சக்தி பலவீனமாகி கிட்டத்தட்ட கவனிக்கப்படாததாக ஆகிறது. புனிதமான சமநிலை பக்தி மற்றும் தியானம். யோகானந்தா ஒரு புனிதமான சமநிலையை கற்றுக் கொடுத்தார். தியானம் உங்களை அமைதிக்குள் அழைத்து உங்கள் இருப்பின் அமைதியான மையத்திற்குள் செல்கிறது. பக்தி உங்களை காதலின் வழியாக தெய்வத்துடன் இணைக்கிறது. இரண்டு பயிற்சிகளும் இணைந்தால் ஆழமான மாற்றம் ஏற்படுகிறது. அறியாமை மற்றும் கர்ம வினையின் அடுக்குகள் கரையத் தொடங்குகின்றன. இது எப்பவும் வேகமா நடக்காது, ஆனால் இது எப்பவும் உறுதியாக இருக்கும். இறைவனை உண்மையாக தேடுகிறவருக்கும் தியானமும் பக்தியும் இரண்டையும் கடைபிடிக்கிறவருக்கும் கர்மா இறுதியில் ஆன்மாவின் பயணத்தை மேலும் வரையறுக்காத ஒரு பழைய அத்தியாயமாக மட்டுமே மாறுகிறது. அது கர்மாவையும் எரிக்க முடியுமா? ஆம், ஆனால் அதுக்கு மிகுந்த ஆன்மீக முயற்சி மற்றும் கடவுளின் மீது உறுதியான நம்பிக்கை தேவை. சில கர்மங்களை அனுபவிக்க வேண்டும். அவை முன்னேறியுள்ளன, ஆனால் பக்தி, தியானம் அவற்றின் வலியை குறைக்கின்றன மற்றும் வெளிப்படாத சேமிக்கப்பட்டுள்ள கர்மாக்கள் முழுமையாக அழிக்கப்படுவதற்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கும்.
தியானமும் பக்தியும் வெறும் பயிற்சிகள் அல்ல. அவை விடுதலையின் கதவுகள். இறுதி விடுதலை கர்மாவிலிருந்து பல ஜென்மங்களாக ஆன்மாவை பிடித்துக் கொண்டிருக்கும் கர்ம வலை டிவைன் ரிமெம்பரன்ஸ் மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வின் மூலம் மட்டுமே அவிழ்க்கப்பட முடியும். மனம் அமைதியாகி இதயம் தெய்வீக அன்பில் ஓய்ந்திருக்கும்போது கர்மா கரைந்து விடுகிறது மற்றும் ஆன்மா பறக்கத் தொடங்குகிறது. கர்மாவிலிருந்து நிலையான சுதந்திரம் எப்படி பெறுவது? இந்த முடிவில்லா பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து நான் விடுபட முடியுமா என்று உங்களுக்கே கேள்வி எழுந்ததா? யோகானந்தாவின் பதிலாம் நிச்சயமாக. ஆனால் ஆன்மா விழித்தெழுந்து வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்ளும் போது மட்டுமே. கர்மாவிலிருந்து விடுதலை என்பது உண்மையில் என்ன அர்த்தம்? கர்மாவிலிருந்து விடுதலை என்பது செயல்களை நிறுத்துவது அல்ல. உங்கள் செயல்கள் அகங்காரம், பேராசை, பயம் அல்லது அறியாமையால் இயக்கப்படுவதில்லை என்பதை குறிக்கிறது. விழிப்புணர்வுடன் பற்றுதலின்றி செயல்படுகிறீர்கள் என்பதை குறிக்கிறது. உங்கள் ஆன்மா கடவுளில் நிலையாக உள்ளது என்பதை குறிக்கிறது. ஆன்மாவை உணர்ந்தவுடன் நான் செய்பவனாக இல்லை, மாறாக நான் சாட்சியனாக இருக்கிறேன். அப்போது கர்மா முழுமையான கட்டுப்பாட்டை இழக்கத் தொடங்குகிறது. யோகானந்தா மூன்று பாதைகளை வழங்கினார். அவை சேர்ந்து முழு சுதந்திரத்திற்கு கொண்டு செல்கின்றன. ஞானா யோகா ஞானத்தின் பாதை, ஆன்மாவின் ஒற்றுமையை உணருவது. தியான யோகம், ஆழமான தியானம் மனசாட்சியை உயர்த்துகிறது. பக்தி யோகம் கடவுளுடன் அன்பான உறவை உருவாக்கும் பக்தி. ஞானத்தின் மூலம் நீங்கள் அறியாமையை நீக்குகிறீர்கள். தியானம் மனதை அமைதியாக்குகிறது. பக்தியால் கடவுள் நெருக்கமாக வருகிறார். மூணும் ஒன்றாக இணைந்தால் ஆத்மா புதிய கர்மா உருவாகாத நிலையை அடைகிறது. புதிய கர்மா உருவாகாத நிலையில் மறுபிறவியின் காரணம் மறைந்து காணாமல் போகிறது. ஒவ்வொரு சிந்தனை, உணர்வு, செயலும் முழுமையான விழிப்புணர்வுடன் செய்யப்படும் போது அது கர்மாவின் பிடியில் இருந்து விடுவிக்க முடியும். அதாவது கோபம் வந்தால் அன்புடன் பதிலளிக்க வேண்டும். பேராசை கிசுகிசுக்கும் போது திருப்தியை தேர்வு செய்கிறீர்கள். ஆசை கவரும்போது கடவுளின் சித்தத்திற்கு ஒப்புக்கொள்கிறீர்கள். இது சுய கட்டுப்பாடு. காலப்போக்கில் இது கர்மாவின் வேர் வெட்டத் தொடங்குகிறது. நீங்கள் பலனை எதிர்பார்க்காமல் தன்னலமின்றி சேவை செய்யும்போது உங்கள் செயல்கள் ஆன்மாவை கட்டுப்படுத்துவதை நிறுத்துகின்றன. அதற்கு பதிலாக அவை அதை விடுவிக்கத் தொடங்குகின்றன. யோகானந்தா கூறுவதற்கு ஏற்ப கர்ம விமோசனத்தின் உச்சநிலை சமாதியாகும். இது ஒரு ஆழ்ந்த தியான உற்சாகமாகும். அங்கு ஆன்மா தன்னுடைய உண்மையான இயல்புடன் முழுமையாக இணைகிறது. சச்சித் ஆனந்தம் என்றால் நிரந்தர இருப்பு, விழிப்புணர்வு மற்றும் ஆனந்தம்.
இந்த நிலைமையில் எந்தவிதமான எண்ணங்களும் ஆசைகளும் அல்லது கர்மாக்களும் இல்லை. ஆன்மா உணர்கிறது, நான் பிறக்கவில்லை, நான் இறக்கவில்லை, நான் தெய்வீகத்தின் நிரந்தர ஒளியாக இருக்கிறேன். யோகானந்தர் ஒரு புனித உண்மையை வெளிப்படுத்தினார். குரு ஆன்மா மற்றும் கடவுளுக்கு பாலமாக உள்ளார். குருவின் அருளால் தேடுபவர் தனியாக அழைக்க முடியாத சக்தியை பெறுகிறார். தியானத்தில் ஆழமாக செல்வதற்கான சக்தி, விழுந்தால் எழுவதற்கான வலிமை மற்றும் கடந்த கர்மாவின் இழுப்பை கடக்குவதற்கான வலிமை. இந்த அருள் ஆன்மீக பாதுகாப்பை வழங்கி கர்மாவை வேகமாக எரிக்கத் தொடங்குகிறது. இந்த பாதை சாதாரண மக்களுக்கு தகுதியாகுமா? முற்றிலும். யோகானந்தா தனது வாழ்க்கையை ஒரு செய்தியை பகிர்வதற்கே அர்ப்பணித்தார். எங்கிருந்து தொடங்கினாலும் ஒவ்வொரு ஆன்மாவும் கடவுளை அடைய முடியும். அதற்கு தேவையானது உண்மையான முயற்சி, ஒழுக்கமான வாழ்க்கை மற்றும் ஆழ்ந்த பக்தி மட்டுமே. நீங்கள் தொடங்கும் அந்த தருணத்தில், அந்த பாதையில் நம்பிக்கையுடன் முன்னேறிய போது உங்கள் கர்மா மாறத் தொடங்குகிறது. கர்மாவிலிருந்து விடுதலை என்பது வெறும் கவிதை மிகு கருத்து அல்ல. இது ஒரு உண்மையான அடையக்கூடிய இலக்கு. தியானம், பக்தி, ஞானம் மற்றும் உண்மையான குருவின் அருளால் அடையக்கூடிய ஒன்று. நீங்கள் இந்த உடல் அல்ல, நீங்கள் தெய்வீக திடுக்கல். யோகானந்தா எப்போதும் நம்மை நினைவூட்டியதாவது, நீங்கள் உடல் அல்ல, நீங்கள் இறைவனின் நிலையான ஜோதி. இந்த வாழ்க்கையின் நோக்கம் அந்த தெய்வீக ஒளிக்கு திரும்புவதே. இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் கடவுளோடு சிறிது நேரம் செலவிடுங்கள். சில நிமிடங்கள் தியானத்தில், அமைதியான சேவையில் சில செயல்கள், அன்பான நினைவுகளில் சில தருணங்கள். இவ்வாறு படிப்படியாக உங்கள் ஆன்மாவை விடுதலை செய்யத் தொடங்குவீர்கள். உண்மையான சுதந்திரம் வெளியில் இல்லை, அது உள்ளேயே வாழ்கிறது. நாம் புதிய ஒளியுடன், புதிய ஊக்கத்துடன், அதே அன்பான வழிகாட்டலுடன் மீண்டும் சந்திப்போம்.